வணக்கம் தலைமையிலே. இருந்த சுவடே தெரியாமல் முழுவதுமாக துடைத்து எறியப்பட்ட பத்திரிகை பயங்கரவாதிகள். அதான பத்திரிகை பயங்கரவாதிகள் பேர் புதுசா இருக்குன்னா, பயங்கரவாதிகள் என்பவர் வந்து ஏதோ இயந்திர துப்பாக்கி எடுத்துக்கிட்டு, கத்தியை எடுத்துக்கிட்டு அல்லது வெடிகுண்டை எடுத்துக்கிட்டு குழந்தைகளையும் பெண்களையும் கொல்பவர்கள் மட்டுமல்ல பத்தி பயங்கரவாதிகள். அவர்களை அப்படி செய்ய தூண்டுபவர்கள் கையில் கேமரா வச்சிருக்க வச்சிருப்பாங்க, பொய்யான செய்தியை பரப்புவார்கள். அந்த பயங்கரவாதியை ஆயுதம் எடுத்து பொதுமக்களை கொல்ல தூண்டுபவன் தான் இந்த பத்திரிகை பயங்கரவாதிகள். இது வந்து அதிகமாக உலகத்தில் யாரும் செய்யாதது, இந்தியா உட்பட. ஆனால் தொடர்ச்சியாக இஸ்ரேல் இந்த ஒரு சிறந்த காரியத்தை செய்கிறார்கள். நம்ம வந்து தமிழில் சொல்லுவோம், எய்தவன் இருக்க அம்பை ஏன் நோகிறோம் அப்படிம்பாங்க. அதாவது ஒருத்தர் தூண்டிகிட்டு இருக்கான், அவனை அழிக்காம அந்த தூண்டப்பட்டு வருபவனை வருபவனை அழித்து எந்தவித பிரயோஜனமே இல்லை. அநேகர் சொல்றாங்க, ஏன் இஸ்ரேல் செய்திகளை சொல்றீங்க அப்படிங்கிற, இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலை நாடெல்லாம் இங்கே பேசுறீங்க. நேற்று நேற்று வந்து பென்யமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதம மந்திரி பேசியிருந்தார். எங்களை வந்து இணை இனப்படுகொலை செய்யும் நாடுங்கிறீங்க, நாங்கள் இனப்படுகொலை செய்கின்ற நாடாக இருந்தால் காசா ஒரே ஒரு மதியத்திற்கு, ஒரு ஆஃப்டர்நூனுக்கு, மதியத்திற்கு கூட தாங்காது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தார். இது வந்து இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் முழுவதும் இந்த பத்திரிகை பயங்கரவாதிகள், இஸ்லாமிய அரபிய பத்திரிகை பயங்கரவாதிகள் ஒரே மாதிரி இருப்பாங்க. நான் ஒரு செய்தியை வந்து சில தினங்களுக்கு முன்னால் எதர்ச்சியாக பத்திரப்படுத்தி வச்சிருந்தேன், உங்களுக்கு வந்து காட்டணும்னு சொல்லி. அது இப்போ வந்து நல்லபடியாக நல்ல வேளை உதவுச்சு. அல் ஜசீரா நேற்று துடைத்து எறியப்பட்ட இந்த பத்திரிகை பயங்கரவாதிகள் அல் ஜசீ அல் ஜசீராவை சேர்ந்தவர்கள் தான். அல் ஜசீரா வந்து கத்தாரை தலைமையிடமாக கொண்ட ஒரு பத்திரிகை அமைப்பு. உலகம் முழுவதும் இவர்கள் இன்றைக்கு முதல் இடத்துல இருக்காங்க. ஒரு இஸ்லாமிய அரபிய பத்திரிகை உலகில் நம்பர் ஒன் அப்படின்னா அல் ஜசீரா தான். இஸ்லாமிய செய்திகளை பரப்புவது இஸ்லாமிய அப்படி கூடயே வந்து அந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்தை நியாயப்படுத்தி உலகம் முழுவதும் கொண்டு செல்வது, இது அவருடைய வேலையா இருக்கு. சரி, இந்த பகல்காம் தாக்குதல் நடத்திய அந்த பேடி பன்றிகளை வந்து நம்ம இந்திய இராணுவ மாவீரர்கள் வேட்டையாடி கொண்டிருந்தாங்க. அதையெல்லாம் படிச்சிருப்பீங்க, நானும் ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். அந்த சம்பவத்தை வந்து அல் ஜசீரா வந்து எழுதியிருந்தான். அது உங்களுக்கு நான் வந்து இப்போ காட்டுறேன். முதல்ல எழுதி என்ன எழுதியிருக்கேன்னா, சஸ்பெக்டட், அதாவது தலைமை தலைப்பில் அப்படியே எழுதியிருக்கான். சஸ்பெக்டட்னா சந்தேகத்திற்கிடமான, அவன் சொல்ல வரான், அவர்கள் மேல முழுசா தப்பு இல்லை, அவர்கள் குற்றவாளிகள் அல்ல, அந்த கொல்லப்பட்ட அந்த மூவரும் சஸ்பெக்டட்ங்கிற வார்த்தையை பதிவு பண்ணியிருந்தான். அது கூட பரவாயில்ல.
அதுக்கடுத்து தான் ரொம்ப முக்கியம், ரெபல்ஸ் அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தான். சஸ்பெக்டட் ரெபல்ஸ். ரெபல்ஸ் அப்படிங்கும்போது போராளிக்கும் கொஞ்சம் மேலானவர்கள், ஒரு புனித போராளிகள்னு சொல்லலாம், புனிதமானவர்கள், பொதுமக்களுக்கென்றே போராடுபவர்கள் தான் ரெபல்ஸ் அப்படிம்பாங்க. அவன் அந்த மூணு பேர்த்த என்ன எழுதியிருக்கான்னா சஸ்பெக்டட் ரெபல்ஸ், அந்த மாதிரி அவர்கள் வந்து இந்தியானால் கொல்லப்பட்டாங்கன்னு எழுதியிருந்தான். யார் ரெபல்ஸ்? அவன் என்ன காரியம் செய்தான்? அந்த மூணு பேர் என்ன செஞ்சாங்க பகல்காம்ல? உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு குடும்ப அப்பாவி குடும்ப த தலைவர்களை குடும்பம் முன்னால், அவர்களுடைய பச்சை குழந்தைகளுக்கு முன்னால், கண் முன்னால் பிரித்தெடுத்து அவமானப்படுத்தி சுட்டு கொன்றான். அதனாலதான் நம்ம அவங்களை வேட்டையாடணும், கொடூரமாக வேட்டையாடணும். இவன் என்ன எழுதுறான்? சஸ்பெக்டட் ரெபல்ஸ் எழுதுறான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இவன் உலகம் முழுவதும் இவர்கள் இப்படிதான் இருப்பாங்க. இவர்கள் வந்து இந்த பயங்கரவாதிகள் செய்கின்ற காரியத்தை நியாயப்படுத்துவது, நியாயப்படுத்தி அவர்களை ஆதரித்து இன்னும் அவர்களை போன்ற ஆட்கள் வர தூண்டும் விதமாக எழுதுவாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை போன்ற பத்திரிகை பயங்கரவாதிகளை கொல்வது, இதெல்லாம் வந்து இலக்கு கொலை அப்படிம்பாங்க. இலக்குகளை தேர்ந்தெடுத்து கொல்வது, இது ரொம்ப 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 முக்கியம். இந்த மாதிரி இலக்கு கொலைகள் நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னா இந்த போர்களை, இந்த பயங்கரவாத தாக்குதலை தடுத்து நிறுத்திடலாம். இதுல உலகத்தில் முதலிடத்து இடமெடுக்கும் நாடு இஸ்ரேல் தான். சுதந்திரம் பெற்றதிலிருந்து அவங்க இலக்கு கொலைகளை உலகம் முழுவதும் செய்கிறாங்க. உலகம் முழுவதும் அவர்களுக்கு தேவைப்படும் நபர்களை நபர்களை கொன்று கொண்டே இருக்கிறார்கள். இத்தனை பயங்கரவாத நாடுகளுக்கு மத்தியில் அவர்கள் வாழ்வதற்கு மிக முக்கிய காரணம் இலக்கு கொலை. ரொம்ப தேவைதான். எளிமையா புரிஞ்சுக்கலாம்னா, இந்த பாகிஸ்தான் பன்றி அசீம் முனீர், அந்த இராணுவ தளபதி, அவனால் தான் பகல்காம் தாக்குதல் நடந்துச்சு, ஆப்ரேஷன் சிந்தூர் போர் நடந்தது. வருகின்ற காலகட்டத்தில் போர் நடக்க இருக்கிறது. நான் காலைல பதிவு பண்ணது நல்லா ஓடிட்டு இருக்கு. பாகிஸ்தான் இந்தியா தவிர்க்க முடியாத போர்னு சொல்லி அதில் சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி இல்லை அப்படிலாம் இல்லை, நீங்கள் சும்மா பேசுறீங்கன்னு சொல்லி. நான் பேசின பிறகு இந்தியாவின் தலைமை தளபதி அவர் பேசியிருக்கார், வருகின்ற போர் தவிர்க்க இயலாத ஒன்று, கடுமையான பதிலடி இருக்கணும், இந்த போரில் பொதுமக்களின் பங்கு இருக்குன்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. சும்மா வந்து தேவையற்றதெல்லாம் பேச மாட்டேன், நூற்றுக்கு நூறு சதவீதம் தெரிஞ்சால் மட்டுமே பேசுவேன். ஓகே, அந்த முனீர்னால தான் திரும்ப அடுத்த பிரச்சனை வரப்போகுது. இப்போ முனீர் வந்து அமெரிக்காவில் போய் தேவையற்ற வார்த்தைகளை பிரயோகம் பண்ணிட்டு இருக்கான், அதனால வரப்போகுது. இப்போ இலக்கு கொலையை கையில் எடுத்து இப்போ அவனை கொன்னுட்டோம் அப்படின்னா போரே வராது இல்லையா? இவனை முன்னமே இவனுடைய இவனை பத்தி தெரிஞ்சு இவனாலதான் பிரச்சனைங்கும் போது இவனை கொல்வது அவசியம். இவன் ஒருத்தனை கொல்வதால் பல உயிர்கள் பறிபோவது தடுக்கப்படும், இரண்டு நாடுகளுக்கு இடையே பகை தடுக்கப்படும். இந்த இலக்கு கொலைகள் மிக மிக அவசியம். நம்ம செய்கிறோம், எனக்கு தெரியும், நல்லாவே தெரியுது, பாகிஸ்தானும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த போல ஹை ப்ரொஃபைல் மிகப்பெரிய இலக்குகளை செய்யணும், இதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இந்த பன்றி முனீர் துடைத்து எரியப்பட வேண்டியவன். ஓகே, காசா போரில் மட்டும் இஸ்ரேல் இந்த போரை ஆரம்பித்ததுக்கு மட் ஆரம்பித்த பிறகு மட்டுமே இருநூத்தி எழுபது பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்கள் அவருடைய புகைப்பட நிபுண நிபுணர்கள் எல்லாம் சேர்த்து இருநூத்தி எழுபது பேர்த்த இலக்கு திட்டமிட்டு கொண்டிருக்காங்க இஸ்ரேல் இராணுவத்தினர். உலக போர்ல முதலாம் உலக போர், இரண்டாம் உலக போர், கொரியன் போர், வியட்நாம் போர், இந்த போர் எல்லா போர்லையும் எடுத்துக்கிட்டாலுமே இந்த அளவுக்கு பத்திரிகையாளர்கள் கொல்லப்படவே இல்லை. இதுக்கு முன்னால போர்கள் எல்லாம் பத்திரிகையாளர்கள் தவிர்க்க இயலாமல் அவர்கள் செய்தி சேகரிக்க சேகரிக்கும் போது கொல்லப்பட்டிருக்காங்க. அதுதான் நம்ம படிப்போம். திட்டமிட்டு இலக்கு குறிவைத்து இப்படி இருநூத்தி எழுபது பேர்த்து கொண்டது இஸ்ரேல் தான். உண்மையாகவே இது ஒரு மகத்தான காரியம். அப்படி இல்லாட்டிலாம் இந்த சின்னம் சிறு இஸ்ரேல் இந்த சுற்றி இருக்க மொத்த அரபிய இஸ்லாமிய நாடுகளுக்கு மத்தியில் வாழவே முடியாது. இந்த தாக்குதல் வந்து ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு பதினொன்று முப்பத்தி அஞ்சுக்கு நடந்த தாக்குதல். காசா கன்யூனிஸ்ல வந்து அல் சிஃபா மருத்துவமனைன்னு ஒன்று இருக்கும், ஒரு பெரிய மருத்துவமனை. இந்த பயங்கரவாதி பத்திரிகை பயங்கரவாதி தெரியும், நிச்சயமா கொல்லப்படுவோன்னு தெரியும். அதனால் வந்து இப்படி பள்ளிகளில், கல்லூரிகளில், மருத்துவமனை, மத வழிபாடு ஸ்தலங்களில் ஒளி இருப்பாங்க. அது அவங்களுடைய வழக்கம். ஏன்னா அந்த இடத்த அடிக்க முடியாதுன்னு தெரியும். அப்படி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து மொத்தம் ஐந்து பேர் அங்க பதுங்கி இருந்தாங்க நள்ளிரவுல. அந்த ஐந்து பேர்ல வந்து மிக முக்கியமானவன், இந்த இருநூத்தி எழுபது பேர் கொல்லப்பட்டாங்க இல்லையா, அதுலேயே இவன் தான் மிக முக்கியமானவன். இவனை ரொம்ப நாளா குறி வச்சிருந்தாங்க, அனஸ் அல் ஷரீஃப் அப்படிம்பாங்க. இவன் வந்து இப்போ அல் ஜசீரால பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறான். இவன் தான் இது காசாலேயே மொத்த பத்திரிகையில நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறவன். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இவன் உங்க கண்ணுக்கு முன்னால் வந்து இவன் ஒரு பத்திரிகையாளர். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இவன் ஹமாஸின் பயங்கரவாத இயக்கத்தின் உறுப்பினர். இரட்டை வேடம் போடுவேன். இவன் ஹமாஸ்ல உறுப்பினர் பயங்கரவாத இயக்கத்துல. அது போக வெளி உலகத்துக்கு தன்னை ஒரு பத்திரிகையாளராக காட்டிக்கொள்பவன். இவன் வந்து ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம், அது வந்து லண்டனுடையது, அதிலும் இணைஞ்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அவன் பணிபுரிஞ்சு பணிபுரிந்து கொண்டிருந்தான் ராய்டர்ஸ்ல. இந்த பத்திரிகையாளருக்கு உலக அளவில் நம்பர் ஒன் விருது இருக்கு. எப்படி ஆஸ்கர் கொடுக்குறாங்க சினிமாக்கு, அதே மாதிரி பத்திரிகையாளருக்கு புல்ஸ்டர் அப்படிம்பாங்க, ஒரு புல்ஸ்டர் அப்படின்னு ஒரு விருது வரும். அதை இவன் வாங்கினவன். இவனை வந்து அவனுடைய எக்ஸ் அக்கௌண்ட்ல வந்து ஐந்து லட்ச லட்சத்துக்கும் அதிகமானவர் அதிகமானவர்கள் இவனை பின்தொடர்றாங்க. இவன் பெரிய ஒரு கதாநாயகன் போல. இதெல்லாம் வந்து இவனுக்கு ஒரு பக்கம். அதே சமயத்தில் இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, இவன் ஹமாஸில் சம்பளம் வாங்கிய ரசீதுகள், அதுபோக இவன் ஹமாஸில் தலைவர்களோட தொடர்பில் இருந்த புகைப்படங்கள், இதை போன்ற ஆதாரங்களை அவங்க ஒரு தர அவங்க தரப்புல வெளியிட்டிருக்காங்க. இந்த நள்ளிரவு பதினொன்று முப்பத்தஞ்சுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி, அதாவது அவன் கொல்லப்படுறதுக்கு முன்னாடி அவன் அந்த எக்ஸ்ல எக்ஸ்ல வந்து ஒரு பதிவு கொடுத்திருந்தான், ஒரு வீடியோ. தொடர்ச்சியாக காசா முழுவதும் குண்டு விழுகுது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இருட்டில் காட்டுவான். அங்கங்க குண்டுகள் விழுகும், பயங்கரமா வெடிச்சு எரிஞ்சிட்டு இருக்கும், எரியும். அவன் கொல்லப்படுறத கூட அவனால தெரியாம அடுத்த இடத்துல குண்டு விழுகிறத காமிச்சிருந்தான். இதுதான் வந்து விதின்னு சொல்றது. அடுத்த நொடி அவன் கொல்லப்பட போறான், அது தெரியாம ஒரு செய்தியை கொடுத்துருந்தான். அந்த செய்தி இப்போ வந்து மிக வைரலா போயிட்டு இருக்கு. ஏன்னா அவன் கடைசி செய்தி அப்படிங்கிறனால. அங்க பொதுமக்களும் இருக்காங்க அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறனால அவன் நினைச்சுக்கிட்டான் அவ்வளோ சீக்கிரத்துல தாக்க முடியாது, தரைப்படை உள்ள வர முடியாது, ரொம்ப நெரிசல் அதிகம், வான்வழி தாக்குதல் நடத்தினாலும் மிகப்பெரிய சேதமாகும், பொதுமக்கள் கொல்லப்படுவாங்க, நோயாளிகள்ங்கிறனால அவன் தைரியமா பதிவு கொடுத்துட்டு இருந்தான். அந்த டென்ட்டுக்குள்ள மட்டும் இவர்கள் ஐந்து பேர், இவன் உட்பட இன்னும் நாலு பேர் சேர்ந்து ஐந்து பேர் இருந்தாங்க. அதனால மிக துல்லியமாக உளவு தகவலை தகவலை சேகரித்து கொண்டு அந்த டென்ட்ல அவன் இருக்கான்னு சொல்லி உறுதிப்படுத்தி மனித உளவு தகவல் மூலமாக, ட்ரோன்கள் மூலமாக மிக துல்லியமாக தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் ட்ரோன் அனுப்பி ட்ரோனில் இருந்து போடும் குண்டுகள் மூலமாக அவன் தங்கியிருந்த டென்ட்டை முற்றாக தகர்த்துட்டாங்க. அவன் உள்ள இருந்த ஒரு இதே தெரியாம, அடையாளம் தெரியாம ஒரு படுகொலைன்னு சொல்லலாம். ரத்த ஆறா அங்க இருந்தது. மிக அற்புதமாக அவர்கள் அனைவரும் துடைத்து எறியப்பட்டார்கள். ஐந்து பேர், பொதுமக்களில் இரண்டு பேர் கூடயே சேர்த்து கொல்லப்பட்டாங்க. மொத்தம் ஏழு பேர் சம்பவ இடத்திலே பலியானாங்க. நிச்சயமாக இந்த போன்ற இலக்கு கொலைகள் மிக அவசியம். இதெல்லாம் செய்யும் போதுதான் தேசம் அமைதியா இருக்கும். அதுக்கு உதாரணம் முனீர். முனீரை கொன்னுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சலசலப்பு ஏற்படும், அதுக்கப்புறம் ஒரு பயம் ஏற்படும் எதிரிகளுக்கு. முனீரையே கொல்றாங்கன்னு ஒரு பயம் ஏற்படும். இந்த தேவையற்ற போர் நடக்கவே நடக்காது. இலக்கு கொலைகள் நிச்சயம் அவசியம். இன்னைக்கு வந்து காசால என்ன வேணா வாய்ஸ் அவுட்டால் விடலாம், அந்த பிணத்தை தூக்கிட்டு போகும்போது குதிக்கலாம், கத்தலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், கூட்டமாக சேர்ந்துக்கிட்டு. ஆனால் அதை தாண்டி அவர்கள் கலைந்து செல்லும் போது பயம் நிச்சயமாக மனசுல வரும். அடுத்து ஒரு பொய்யான பத்திரிகை செய்தியை கொடுக்கும்போது பயம் வரும், எப்படினாலும் கொன்றுவாங்க. அதாவது அவன் சாகிறது ஒரு நொடி தெரியாம அவன் பதிவு பண்ணிட்டு இருக்கான். காசா அடிபடுன்னு சொல்லி அவன் அடிபடுறது தெரியாம. மீண்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன், இதை இஸ்ரேலுக்கு மட்டும் இது பிரச்சனை இல்லை, உலகம் முழுவதும் இவர்கள் இப்படிதான் இருக்காங்க. அல் ஜசீரா போன்று நிறைய பேர் இருக்காங்க. உள்ள இந்தியாவிற்கு எதிராகவும் சரி, உலகத்திற்கும் எதிராக சரி, இவர்கள் பொய்யான செய்திகளை அவர்கள் தரப்புக்கு மட்டும் சாதகமாக கொடுப்பார்கள். சஸ்பெக்டட் ரெபல்ஸ்ன்னு சொல்லி இந்த பகல்காம் பன்றிகளை சொன்னது இதே போலதான் சொல்லிட்டு இருப்பாங்க. அதே போல மீண்டும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன், இருநூத்தி எழுபது பத்திரிகையாளர்களை கொண்டிருக்காங்க. நிச்சயமாக பத்திரிகை வந்து இன்னைக்கு அடுத்த பரிணாமத்துக்கு போயிடுச்சு. இந்த முதல்ல நம்ம வந்து நான்காவது தூண் அப்படிம்போம் இந்தியாவில், அதெல்லாம் இன்னைக்கு இல்லை. நீங்கள் தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா பத்திரிகை வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் செய்தி தரணும். யாராவது தராங்களா? இந்த திமுக அதிமுக அரசாங்கம் நடக்கும்போது இந்த பத்திரிகையாளரோட இந்த வேகம், அந்த ஒரு கொலையானா போட்டி போட்டு அதை பேசுறதெல்லாம் இப்போ சுத்தமாகவே இல்லை. இவங்க இப்போ இவங்களுடைய எண்ணம் வந்து இந்த திமுக ஆட்சியை வந்து அவர்களுக்கு எந்த களங்கமும் வராம வராம எத்தனை கொலை நடந்தாலும் சரி எந்த களங்கம் வராம பாதுகாக்க வேண்டியது தலையாய கடமையா இருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. பத்திரிகை விருப்பு வெறுப்பு இல்லாமல் நேர்மையான செய்திகளை தரணும். அதெல்லாம் தாண்டி இவங்க வந்துட்டாங்க. இந்த இஸ்லாமிய அரபிய பத்திரிகை ஊடகங்கள் பயங்கரவாதத்தை கொடுப்ப கொடுப்பதை அவங்க தலையாக வேலையை வச்சிருக்கனால அவர்களை அழிப்பது தவிர்க்க இயலாத காரியமா இருக்கு. அதே சமயத்தில் இப்படி தமிழ்நாட்டில் இருக்க போன்ற இந்த போன்ற பத்திரிகையாளர்களை சரியான ஆதாரங்களை கொடுத்து நீதிமன்றம் மூலமாக கைது செய்வது சரியான நடவடிக்கையாக இருக்கும். கடைசியா இந்த அவர் சப சப ஊர்வலம் போகும்போது எல்லா பத்திரிகையாளரும் சேர்ந்துக்கிட்டீங்கன்னா அல் ஜசீரால கத்தார் ஏகப்பட்ட பணம் இருக்கனால ஒரு மிகப்பெரிய கூட்டமாக பத்திரிகையாளர் சேர்ந்துக்கிட்டு நாங்கள் பயப்பட மாட்டோம், நீங்கள் எத்தனை பேர்த்த கொன்னாலும் சரி நாங்கள் எங்கள் பணியை தொடர்வோம், நாங்கள் கூட்டமாக வருவோம், வந்து எங்கள் பணியை தொடர்வோம்னு சொல்லி நான் பேசிட்டு இருந்தாங்க வாய்ஸ் அவுடால். அது இஸ்ரேல் ராணுவம் சொன்னாங்க, நீ உன் பணியை செய், நாங்கள் எங்கள் பணியை செய்வோம், நீ போறதுக்கு மேலே கொஞ்சம் யோசிச்சு போய்க்கோ. இந்த அனஸ் அல் ஷரீஃபோட கடைசி அவன் உயிர் வாழ்ந்த கடைசி வினாடியை நீ யோசிச்சுட்டு போய்க்கோ, நீ உன் பணியை செய், நாங்கள் எங்கள் பணியை தொடர்வோம்னு சொல்லி இஸ்ரேல் ராணுவம் சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக பாராட்டுக்கு உரியது இஸ்ரேல், இஸ்ரேல் ராணுவம். நன்றிகள்.